ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரஹ அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி சரராசி துலாம் ராசி. இந்த ராசியின் நாதன் சுக்கிர பகவான். இங்குதான் நீதிமானாயிருக்கும் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் அதி உச்சம் பெறும் அற்புதமான தனயோகம் பெற்ற ராசி. தராசி போல் சினத்தை கொண்டவர்கள், நீதியை பிடித்து நீதியை வணங்கும் நீதிமான்களாய் இருப்பார்கள். இந்த துலாம் ராசி துலாம் லக்கணத்தில் பிறந்த மகா யோகர்கள், கெட்டிக்காரர்கள் என்றே சொல்லலாம். சுறுசுறுப்பானவர்கள், காற்றை போல் வேகமாய் செயல்படக்கூடியவர்கள், பெரும் தனத்துக்கு சொந்தக்காரராக இருப்பார்கள். உண்மைக்கு புறம்பாய் ஒருபோதும் நடந்து கொள்ள மாட்டார்கள். இந்த நீதிமானாயிருக்கும் துலாம் ராசிக்காரர்கள் கெட்டிக்காரர்கள். இவர்கள் ச செவ்வாய் பகவானி சித்திர நட்சத்திரமும், குரு பகவானி விசாகம் நட்சத்திரமும், ராகு பகவானி சுவாதி நட்சத்திரத்தில் அவதாரம் பிறந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இந்த அருமையான ராசி கொண்ட துலாம் ராசி பிறந்த மகா யோகக்காரர்கள் என்றே கூறலாம். இவர்களுக்கு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் என்றால், அதிர்ஷ்டங்கள் ஆறாய் பெறக்கூடிய ஆண்டு, பெருமையாய் வாழக்கூடிய ஆண்டு, இழந்ததை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆண்டு, மேலும் மேலும் தனயோகத்தை குவித்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரும் ஐந்து கோடீஸ்வர தனயோக ராசிகளில் இந்த துலாம் ராசி ஒன்று என்பதை நாம் மார்புதட்டி சொல்லலாம். ஏனெனில் வருடம் பிறக்கும் பொழுதே உங்கள் ராசிக்கு மூன்றுக்குரிய முயற்சி ஸ்தானாதிபதியாகி ஆறு கூடிய ரணருண ரோகஸ்தானாதிபதியாகிய இந்த குரு பகவான் ஒம்பது என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை இருந்து அவர் விசேஷமாய் உங்கள் ராசியை பார்ப்பது அற்புத தன யோகமாகும். அதாவது ஐந்து மாத காலங்களில் உங்கள் ராசியை பார்ப்பதால் முயற்சியால் எண்ணங்கள் மேலோறும், கடன் வழக்கு வம்புகள் உங்கள் கட்டுக்குள் வரும், அரசாங்க வழி ஆதாயங்கள் கிடைக்கும், மேலோட்டமாய் எண்ணமும் மிகப்பெரிய எண்ணியெல்லாம் நடக்கூடிய காலங்கள்லாம் ஐந்து மாத காலங்கள் நடந்தே தரும். மேலும் அவருடைய விசேஷ பார்வை மூன்றாம் எட்டை பார்ப்பதா முயற்சிகள் பல வழிகளில் உங்களை தேடி வரும். செய்கின்ற முயற்சி அனைத்தும் ஒரு தடவை முயற்சி செய்தால் அது பல தடவை உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய காரியமாய் அமையும். சிறுதூர பயணமும் வெற்றியை கொடுக்கும். ஐந்தில் உள்ள கரும்பாம்பு ராகுவை பார்ப்பதினாலும் இந்த ராகு பகவான் துள்ளலாய் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகங்கள் செய்ய ஆயத்தமாகிவிட்டார். இது மே பதினாலாம் தேதி வரை குரு பகவானின் ஆதிக்கத்தை பொறுத்து. இதே குரு பகவான் மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி நாள் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகமனையில் அதி உச்சமடைந்து தனவிட்டை பார்க்கும் பொழுது எண்ணில்லா செல்வாக்கு யோகம், பல கோடி ரூபாயை வெகு இலகுவாக சம்பாதிக்கக்கூடிய நேரமும் பொன்பொருள் யோகம், மண்மனை ஸ்திர சொத்து யோகங்கள்லாம் இவர்களை மே பதினான்காம் தேதிக்கு பிறகு குவித்தே தீரிவிடுவார்கள் இந்த துலாம் ராசியில் பிறந்த மகா துல்லியவான்கள் என்றே கூறலாம். அதே விசேஷ பார்வை நாலாம் வீட்டில் உள்ள மகரமனையை பார்ப்பதால் வீடு வாகனம் யோகம், நான்கு சதுரம் பங்களா கட்டக்கூடிய நேரமும் வாகனத்தை வாங்கக்கூடிய நேரமெல்லாம் இந்த காலகட்டங்கள் நடக்கும். மேலும் அவருடைய ஒளிமயமான பார்வை உங்கள் ராசிக்கு ஆறில் உள்ள பானுமைந்தன் சனீஸ்வர பகவானை பார்ப்பதனால் வெளிநாட்டு வெளி வருமான பெருக்கங்களையும் அயல் நாட்டிலிருந்து வரக்கூடிய டாலர் வருமானத்தையும் பெற்றுக்கொள்ளிய நேரமும் லாட்டரி புதலி யோகத்தையும் எதிர்பார்க்காத உழைப்பில்லாத பணத்தை எல்லாம் இவர்களுக்கு இந்த குரு பகவான் குரு பெயர்ச்சியினால் கொடுப்பது நிதர்சனமான உண்மை. மேலும் ஒரு டிவிஷன் என்னவென்றால், இந்த காலபுருஷனுக்கு பதினொன்றாம் இடமான கும்பமனையில் ஐந்து உள்ள ராகு பகவான் அற்புத தனயோகத்தை கொடுக்க இவர்களுக்கு ஆயத்தமாகிவிட்டார். பதினொன்றாம் வீட்டை பார்ப்பதால் பதினொன்றாம் வீடு இவருக்கு சிம்ம வீடு என்பதால் அரசாங்க வழி ஆதாயங்களும் பேங்க் லோன்லேருந்து கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டு வெகு விரைவாக கிடைக்கக்கூடிய நேரமும் மிகப்பெரிய அரசியல்வாதியின் நட்பும் கிடைத்து இவர்கள் அரசாங்கத்திலிருந்து மிகப்பெரிய வெகுமதியை பெறக்கூடிய காலங்கள்லாம் இவர்களுக்கு வரும். சிலருக்கு அரசாங்க வேலை கிடைக்கும், சிலருக்கு அரசியல்வாதி முழு நேர அரசியல்வாதியை ஆகிவிடுவார்கள். சிலர் அரசியல்வாதியாக இருந்து மிகப்பெரிய அரசியலில் மந்திரியாக கூடிய நேரங்கள்லாம் இந்த காலகட்டங்கள் நடக்கும். இது நிதர்சனமான உண்மை. இது ராகு பகவான் தரும் அற்புத தனயோகம் என்றே கூறலாம். இதே பதினொன்றுல கேது பகவான் உங்கள் வாழ்க்கையில் அந்நிய நாட்டு வழியிலிருந்து வரக்கூடிய அந்நிய இன மதத்தினவர்களால் மொழி இனத்தவர்களால் வருமானங்கள் பெறக்கூடிய நேரங்களையும் இந்த கேது பகவான் உங்களுக்கு கொடுப்பார். இந்த காலகட்டங்கள் நீங்கள் முடிந்தால் கீழ பெரும்பள்ளம் சென்று கேது பகவானை வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் அருகுள்ள விநாயகரை வழிபட்டு வரும்போது யோகம் விளக்கிட்டும். மேலும் உங்களுக்கு ஆறில் உள்ள சனி அற்புத தனயோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டது. அந்த சனியை குரு பகவான் பார்ப்பதனாலும் இந்த சனி வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய சுப செய்திகளையும் மிகப்பெரிய பண விருத்தியும் பண மூட்டைகளையும் தரக்கூடிய நேரங்கள்லாம் பானுமைந்தன் உங்கள் வாழ்க்கையில் தர ஆயத்தமாகிவிட்டார். ஏனெனில் அவர் நான்கு கூடிய சுகஸ்தானாதிபதியை குரு பகவான் பார்ப்பது, அதாவது உச்ச குருவாய் இருந்து பார்க்கும்போது மிகப்பெரிய தனயோகம் பணயோகம்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம்லாம் கிடைக்கும். பிரியமானவர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முழு வருடமும் இந்த துலாம் ராசிக்கு மிகப்பெரிய துள்ளலான சம்பவங்கள் நடந்து அதிர்ஷ்டங்கள் ஆறாய் பெருகி நூறாய் பெருகக்கூடிய நேரங்கள்லாம் நடக்கும். நீங்கள் இந்த காலகட்டங்களில் ஆஞ்சநேயர் வழிபாடு அவசியம் அடிக்கடி சென்று வழிபட்டு வரும். ஆஞ்சநேயருடைய வாழ்பகுதியில் நீங்கள் வெண்ணெய் சாற்றி வழிபட்டு வரவும், ஸ்ரீராம ஜெயம் எழுதி வரவும், அனுமன் சாலிசா பாடி வரவும் யோகம் விருத்தடையும். மேலும் நீங்கள் அருகில் உள்ள லட்சுமி நரசிம்மன் ஆலயம் சென்று ஜெய் லட்சுமி நரசிம்மா என்று நீங்கள் நூற்றி எட்டு முறை கூறி இந்த லட்சுமி நரசிம்மருக்கு முடிந்தால் அறுபத்தி ஆறு எலுமிச்சை மலை சாற்றி அவரை மனதுருகி வழிபடும்போது அம்பிகை லட்சுமி தேவியும் இந்த நரசிம்ம பெருமாளும் உங்களுக்கு வாழ்க்கையில் இழந்த சொத்து சுகத்தை கொடுத்து மீண்டும் வாழ்வில் அதி உன்னத நிலையை அடையக்கூடிய யோகங்கள்லாம் கொடுப்பது உண்மை. ராகுவை குபே யோகத்தை தருவது இந்த ராகு பகவானுக்கு பிரீத்தி ஸ்தலம் என்று அழைக்கப்படும் திருநாகேஸ்வரம் சென்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை வழிபட்டு வரும்போது யோகம் பல கட்டும். வாறு சேரடுமாள் முன்னம் வானவர்க்கமுதம் ஏயம் போதே நீ நடுவிருக்க புகழ் சிதமற்று பின்ன நாகத்தின் உடலோடு நட்சிரம் வாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாஹே என நீங்கள் மனதார வழிபட்டு வரும்பொழுது ராகு பகவான் தன் இரு மனைவி சந்தோஷமாக காட்சி தரும் அந்த கண்கொள்ளா பாலாபிஷேக நிகழ்ச்சி உங்களை மிகப்பெரிய உன்னதமான ராஜயோகத்தை தருவது உண்மை. மேலும் இதே குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் ஓம் வருஷபத்மஜா விஸ்மகே குருநிகஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத் என்று நீங்கள் வழிபட்டு வரும்போது யோகங்கள் பல கிடைப்பது உண்மை. ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் குரு பகவானை அனுக்கிரகமும் ராகு பகவான் அனுக்கிரகப்பட்ட நீங்கள் மிகப்பெரிய துள்ளலான சம்பவத்துடன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய யோகத்துடன் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.